கீரை, புளிச்ச கீரை, கீரைமா கீரை. என்னம்மா உனக்கு கீரை வேணுமா?
எனக்கு கீரைலாம் வேணாம். என் பிள்ளைக்கு வயிற்று வலி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டிட்டு போகணும். ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டாங்க.
ஆஸ்பத்திரியெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் ஒரு பச்சை மருந்து தரேன், அதை அரைச்சு குடி, சரியா போயிடும்.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ ஐயோ கையெல்லாம் ரொம்ப எரியுதே, வேர்க்குதே, எங்கேயாச்சும் ஓய்வு எடுத்தா பரவாயில்ல. சரி இந்த மரத்தடியிலையாச்சும் போய் ஓய்வு எடுப்போம். ஆ ஐயோ கையெல்லாம் ரொம்ப எரியுதே, எங்கேயாச்சும் ஓய்வு எடுத்தா பரவாயில்ல. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்தை காணுமே, யார்ட்டையாச்சும் கேட்டு பார்ப்போம். வா பியூட்டிஃபுல் லேடி. சரிம்மா, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்தை பாத்தியா?
மரமா? I don't know any tree. I know only parlour and shopping.
என்னம்மா வெறும் மரத்தை பத்தி மட்டும் தானே கேட்டேன்.
I don't know any tree. Get lost, get lost.
பாட்டி பாட்டி, நான் மாலுக்கு போறேன்.
மாலா அப்படின்னா
உங்களுக்கு இது கூட தெரியாதா?
தெரியாது, தெரிஞ்சா சொல்லு.
அங்க பீஸா, பர்கர், சாக்லேட்லாம் இருக்கும்.
எங்க ஈகாமி பாரு, உன் பல்லு வெறும் சொத்தையா இருக்கு பாரு.
உங்க பல்லு மட்டும் எப்படி வெள்ளையா இருக்கு?
நான் தினமும் ஆளு வேலு போட்டு விளக்குறேன், அதனால என் பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கு.
அங்க நிப்பி ரூம்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க.
அதனால நீ நூடுல்ஸ் மாதிரி இருக்கியா? அதெல்லாம் சாப்பிட கூடாது. காய்கறி, பழம், கீரை, கேப்ப, ராகி இது மாதிரி தான் சாப்பிடணும். அப்பதான் நம்ம ஸ்ட்ராங்கா இருப்போம். ஏமா பொண்ணு, உன்னை எனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, நல்லாவே ஞாபகம் இருக்கே. நீங்க தானே என் பிள்ளைக்கு வயிற்று வலின்னு பச்சை கீரை கொடுத்தீங்க.
சரி, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இங்க ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்தை பாத்தியா?
அந்த மரத்தெல்லாம் வெட்டி பெரிய பெரிய பில்டிங் கட்டிட்டாங்க.
உங்க வீட்லயாச்சும் ஒரு மரம் இருக்கு, வளர்க்குறீங்களா?
எங்க வீட்டுல உள்ள மரத்தையும் அவங்க எங்க விட்டு வைக்கிறாங்க. எல்லாத்தையும் வெட்டி பில்டிங் கட்டிட்டாங்க.
சரி வாங்க, நம்ம மூணு பேரும் சேர்ந்து இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம்.
நம்ம மூணு பேர் தானே இருக்கோம்.
நம்ம மூணு பேர் முப்பது பேரை போய் கூப்பிடுவோம், முப்பது பேர் முந்நூறு பேர் முந்நூறு பேர் போய் கூப்பிடுவோம். வாங்க போய் விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். வெட்டாதீர் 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 வெட்டாதீர். நன்றி.